எப்பவும் போல் நான் மீன்களுக்கு இரை போட்டுட்டு இருக்கும்போது ஒரு வித்தியாசமான சவுண்ட் வந்துகிட்டே இருந்து, இந்த டாக் வந்து கட்டைக்குள்ளே மாட்டிக்கிட்டு ஒரு மாதிரி சவுண்டு போட்டுக்கிட்டே கிடந்துச்சு.
வசமாக மாட்டிக்கிட்டான். எப்படியாவது காப்பாற்றி
அப்போ எங்கள் வீட்டில் உள்ள டாக் வந்து என்னென்னா, அந்த டாக் பக்கத்தில் நின்று அதோட மூஞ்செல்லாம் கொஞ்சம் அப்படி நக்கிட்டு இருந்துச்சு. நானும் அந்தால எல்லா கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த உள்ளே வசமாக மாட்டிக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லாகவே உள்ளே மாட்டியிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டாகால் வெளியே வர முடியல.
வா, வெளியே வா,
ஸோ நல்லா உள்ளே மாட்டி அந்த காலெல்லாம் உள்ளே நல்லா வசமாக மாட்டிக்கிட்டு, ஸோ எப்படி ஒரு வேளை அதிக காற்று அடித்ததால் அதுக்குள்ளே போய் படுத்து கிடக்கும்போது அந்த கட்டெல்லாம் வந்து இந்த டாக் மேலே விழுந்துட்டா என்னமோ தெரியல.
வா. வேறு யானை முடிச்சி.
ஸோ அப்போ நான் அந்தால என்னென்னு என்னடா ஒரு மாதிரி சவுண்டு வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு நான் போய் பார்க்க சொல்ல இது ஓவராக சவுண்டு விட்டு இருந்துச்சு. அப்போ நான் அந்தால கட்டை எல்லாத்தையும் எடுத்து அதை எப்படியா வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு நான் ஒவ்வொரு கட்டையாக எடுத்துகிட்டு இருக்கும்போது இது வந்து நம்ம டாக் வந்து எப்பாடா எப்படியா காப்பாற்றிடுவான் அப்படிங்கிற மாதிரி அது கிட்டே நின்றுச்சு.
வசமாக மாட்டிக்கிட்டான்.
ஒரு வழியாக அது வந்து எப்படியோ வெளியே எடுத்துட்டேன். ஆனால் அது வந்து சரியாக சாப்பிடாம நான் அது காப்பாற்றி முடித்ததும் அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோட சரியாக நடக்க முடியல. அப்புறம் அந்த கட்டையெல்லாம் ஓரளவு அதுக்கு மேலே கடந்து எடுத்துட்டேன். எடுத்தது இல்லாமல் அது ரொம்ப நேரம் அப்படியே மடங்கியே உள்ளே கிடந்ததுனால என்ன ஆகிட்டு என்னென்னா, அந்த டாக்குக்கு வந்து ரத்த ஓட்டம் சரியாக இல்லாமல் அந்த கால்லாம் ரொம்ப மரத்து போயிட்டோ என்னமோ தெரியலை. அதால் காலை வந்து மடக்கி ஒழுங்காக நிற்க கூட முடியல. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த மேலே கிடந்த கட்டையெல்லாம் ஓரளவு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த டாகை கொஞ்சம் புஷ் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் அது எப்படியோ ஒரு வழியாக வெளியே வந்துடுச்சு. மறுபடியும் அதுக்கு நான் கொஞ்சம் தண்ணிலாம் வச்சேன்.
வா, போ,
வச்சு அதை ஓரளவு கொஞ்சம் ரெக்கவரி பண்ணிட்டோம். அது ஓரளவு மறுபடியும் அந்த பின்னங்காலுமே நல்லா மடங்கி தான் இருந்துச்சு.
வா.
ஒரு வழியாக கடைசியில் வெளியே வந்துட்டு, அந்த இல்லாமல் அது நேராக அந்த டாக் கூட கொஞ்சம் விளையாண்டுச்சு நம்ம டாகும். அப்புறம் அது கொஞ்சம் நடக்க முடியாமல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணிலாம் வச்சேன், நல்லா குடிச்சிட்டு கொஞ்சம் ஹெல்த்தாகவே இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு கொஞ்சம் ஃபுட்டும் வச்சேன்.